அக்கா, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் அக்கா, உங்கள் ஆசீர்வாதம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாப்பா. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கண்ணா, சரியா? இன்னைக்கு எப்படி இருக்கே அதே மாதிரி சந்தோஷமா இருப்பேன். இப்பதான் சொல்றேன், நேற்று சொல்லவே இல்லையாங்க. எந்த ஊர் சிஸ்டர்? நாங்கள் பெரம்பலூர், பெரம்பலூர். கிஷோர் இப்போ படிச்சுட்டு இருக்கான். ஆமாம், ஷார்ட்ஸ் இப்போ தான் பார்த்தேன், ரொம்ப cute. Thank you thank you. மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் ஷார்ட்ஸா? Thank you thank you Sandeep bro, thank you. தட்டை கழுவி வச்சுட்டு வந்துடுறேன். I waiting. என்னது, உங்கள் நெட் ஸ்பீடு இல்லை போல. ஆமாம் சந்தீப், ஆமாம். சைகையோட வீடியோ போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. சைகையோட வீடியோ என்னடா அப்படின்னா என்னடா வீடியோ? சைகையோட வீடியோவா? என்ன வீடியோ? என்ன வீடியோ ஸ்ரீதரு? உன் லைவுக்கு வந்தாங்களா அவங்க எல்லாமே யூடியூபர்ஸா? ஆக்ஷன் பண்ணி போட்டிருக்கேன்னு சொன்னேன். அப்படியா? நான் பார்க்குறேன் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன். பார்க்காம இருப்பேனா? உன் லைவ்ல வந்து பேசினாங்க எல்லாமே யூடியூபர்ஸா? ஏன்னு கூட ஒருத்தவங்க பேசினாங்களே, அவங்க கேள அவங்க.
யார் அது? ஏஜிஆர் தனுஷ். என்னப்பா என்னப்பா இது? உனக்கென உனக்கென பிறந்தேனே. இந்த பாட்டு யாருக்குப்பா? எப்பா தனுஷே, என்னப்பா இது? ஆமா, அவங்க எல்லோருமே யூடியூபர் தான். அவங்க நிறைய சப்போர்ட் பண்றாங்க, பரவாயில்லடா. போட்ட மாதிரி ஓன் வீடியோஸாவே போடு, நானும் சப்போர்ட் பண்றேன். ஓகே, சும்மா பாடுங்க. எனக்கு இந்த சாங் ரொம்ப பிடிக்கும். நீங்க எப்படி பாடுவீர்கள் என்று கேட்கலாம் பார்த்தேன். அப்படியா? எனக்கும் பிடிக்கும். நல்லா பாடலன்னா திட்டுறதுக்கா? நல்லா பாடலைன்னா திட்டுவீங்கல்ல. பேங்க்கு சீக்கிரமா போயிட்டு வா, இப்படியே இருந்தால் டைம் தான் வேஸ்ட். மணி 5 மணி வரையும் இருக்கு பேங்க்கில். 5 மணி வரையும் இருக்குண்ணா பேங்க்கு. ஹாய் அன்பு ரோஸ், வாங்க வாங்க. அவ்வளோதான், நான் கிளம்புறேன்.